தென்னைகள் எல்லாம் போய் எங்கட பட்டம்.
இப்போ நாங்கள் ஸ்டெப் ஒன் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ரெண்டு சதுரம் கட்டிட்டோம்.
இது எடுக்கிறியா?
அது ரெண்டா அந்த கொஞ்சம் காற்றுக்கு நல்லா ஏறு நிற்கும்.
எப்படி சிம்பிளா ஏத்துப்படு வேறங்க.
ஹலோ வணக்கம் வியூவர்ஸ், நான் உங்கள் Jaffna Siva. Welcome to Jaffna Siva vlog. நாங்கள் இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கு ஒரு பட்டம் கட்டுற வீடியோ தான். பதினாறாம் தேதி மட்டும் இந்த பட்ட காய்ச்சல் ஓயாது, உங்களுக்கே தெரியும். அப்போ ஏற்கனவே நாங்கள் எங்களோட சேனலில் வந்து லெவல் ஒன், அதாவது சின்ன பிள்ளைகள் முதலாவது பட்டம் பாலா கொடி எப்படி கட்டுறோன்னு போட்டிருக்கிறோம். அதை பார்க்காத பாருங்க. இன்றைக்கு நாங்கள் லெவல் டூ, அதாவது லஞ்சித் பட்டம்னு சொல்கிறோம் இங்கே. அதாவது இந்த பாசல் கட்டுற லஞ்சித் பேப்பரில் வச்சு நாங்கள் அதை வச்சு பட்டம் கட்டுறோம். அதாவது ஒரு வட்டா கொடி தான் பேசிக்காக. அதுதான் அடுத்த ஏற்றுற பட்டம் இங்கே. அது ரெண்டா அந்த கொஞ்சம் காற்றுக்கு நல்லா ஏறு நிற்கும். அதோட கட்டுறது சரியான ஈஸி. வீட்டில் இருக்கிற சாமானை வச்சு கட்டலாம், பெரிய காசு செலவாகாது. இப்போ நான் இன்றைக்கு எப்படி அதை கட்டுறேன்னு பார்ப்போம். மற்றது கடைசியாக எப்படி அது முச்சம் விட்றேன்னு சொல்லுவோம். ஸோ நீங்கள் ஸ்கிப் பண்ணால் வீடியோவையும் பாருங்கோ. அப்படி மறக்காமல் எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இப்படி நிறைய பிரியோசமான வீடியோவில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ இந்த பட்டம் எப்படி கட்டுறான்னு பார்ப்போம் நாங்கள். இப்போ நாங்கள் இந்த பட்டம் கட்டுறதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். இது வீட்டில் இருக்கிற சாமானை வச்சுக்கொண்டே கட்டலாம், பெரிய செலவெல்லாம் இல்லை. முதல்ல எங்களுக்கு நாலு ஈக்கு வேணும். இந்த நாலு ஈக்கு எடுக்க எப்படி இருக்கும்னா, இந்த லஞ்சிட்டின் நீளம் அகலங்களோட பெ பெருசாகாமல் இருக்கணும். இந்த இதை தான் நாங்கள் பட்டத்துக்கு மேலே போட போகிறோம். அப்போ இதை விட பெருசாகாமல் இருக்கணும். பாருங்க, லஞ்சி ரெண்டு பக்கம் கொஞ்சம் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. ஏன்னா அது மாதிரி நாலு ஈக்கு நாலு ஈக்கு எடுத்துட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த சென்டரை மார்க் பண்ணணும். இது பாருங்க, நான் ஈக்கில் மார்க் பண்ணியிருக்கிறேன், சென்டர் மார்க் பண்ணிக்கிறேன். இப்படி இதை எப்படி இதை ஈஸியாக மார்க் பண்ணுறேன்டா, நாங்கள் ஒரு நூலால் இந்த ஈக்கை ஃபுல்லாக அளக்கணும். அளந்துட்டு அது ரெண்டாக மடித்தோம்டா சரி சென்டர் வரும். அதை நான் நாளைக்குனே குறித்து வச்சுக்கிறேன். மற்றது பட்டங்கட்டுறதுக்கு நூல் வேணும். இப்படி கலர் கலராக நூல் தான் வேணுமெண்டு இல்லை, நான் சும்மா ஒரு ஷோவுக்காக வீடியோ அப்போ தான் நீங்கள் பார்ப்பீங்க. அதுக்காக ஒரு நாலு கலர் சும்மா ஒரு வடிவுக்கு வச்சுக்கிறேன். இதில் வந்து மெயினாக மூன்று ஸ்டெப் தான் இந்த பட்டம் கட்டுறதுக்கு. ஒரு ஸ்டெப்பாக நான் சொல்கிறேன், வடிவாக கவனிங்க. ஈஸியாக கட்டினது பட்டமே கட்டவே தெரியாண்டாக கூட கட்டி உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்கள் ஏற்றலாம். அப்போ பார்ப்போம் என்ன கட்டுறேன். முதல்ல என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால், இந்த ரெண்டு ஈக்கு எடுத்து ரெண்டு சென்டரையும் நடுவால் வச்சு அதில் ஒரு கட்டு போடணும். இதான் முதல் ஸ்டெப். ஆ நூல் எடுத்து நாங்கள் இந்த நடுவில் ரெண்டையும் சரி செங்குத்தாக வச்சு ஒரு கட்டு, இந்த ஆள் பக்கம் ஒரு சு ரெண்டு சுத்து, இஞ்சாலே ஒரு ரெண்டு சுத்து, அவ்வளோதான். சுத்து சுற்றிட்டு நாங்கள் இதை கட்டி கொள்ளணும். என்ன இப்படி ரெண்டு ஈக்கையும் கட்டி கொள்ளணும். பாருங்க, இப்படி ஒரு க்ராஸ் மாதிரி இருக்குது. இதுதான் முதலாவது ஸ்டெப்.
இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு க்ராஸ் கட்டிட்டோம். இனி நாங்கள் இது என்ன செய்ய போகிறோம் என்றால் நூலோட போகிறோம். ரெண்டே இப்படி செங்குத்தாக வச்சு ஒவ்வொரு விளிம்புக்கு நூல் ஓடின ஒரு சதுரம் வரும். இப்போ நாங்கள் அதை செய்து கொள்வோம். என்ன இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் கட்டிட்டேன் நூலை, சரி செங்குத்தாக இருக்குது பாருங்க ஒய்க்கு. அப்படி செங்குத்தாக வச்சு இந்த அடுத்த நுனியில் கட்ட போகிறேன். பாருங்க, சரியாக அதில் அளவை வச்சுட்டு அதில் வச்சு என்ன செய்கிறது, ஒரு ரெண்டு சுற்று சுற்றுறது. சுற்றி போட்டு விரலால் ஒரு வளையம் போடுறது. போட்டு அந்த வளையத்தை கொண்டு வந்து இதுக்கு மாட்டி மாட்டி நாங்கள் அப்படி இழுத்தா அது ஒரு முடிச்சு வந்துடும். பாருங்க, இப்போ செங்குத்தாக இருக்குது. அதேமாதிரி அடுத்த நுனிக்கு கொண்டாந்து சரி அளவாக பார்த்துட்டு அதை பிடிச்சி ஒரு ரெண்டு சுற்று சுற்றுறீங்கள், விரலில் ஒரு வளையம் போடுறீங்க, கொண்டு அதில் அந்த வளையத்தை ஈக்கில் மாட்டி ஒரு இழுக்கிறீங்க. பாருங்க, செங்குத்தாக இருக்குது. என்ன அதே மாதிரி மெட்ட பக்கமும் கடைசியாக ஃபைனலாக கொண்டு வந்து தொடங்கின இடத்துலையே ரெண்டு சுற்று, இதில் ரெண்டு வளையம் முடிக்கிறதுக்காக ரெண்டு நோட். அப்படியே பாருங்க, ஒரு சுற்று அப்படியே கொண்டு இதில் மாற்றம் அப்படியே இழுக்கிறோம், முடிஞ்சு. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஸ்டெப் ஒன் கம்ப்ளீட் பண்ணிட்டோம், ரெண்டு சதுரம் கட்டிட்டோம். சரியா பாருங்க, இதுலேயே ஒரு சமைச்சிருவங்களுக்கு தெரியுது. இந்த லெவல் டூ என்ன செய்யணும் என்றால் இந்த சதுரங்களை ஒன்று கொண்டு செங்குத்தாக வச்சு நாங்கள் செருகணும். இந்த சதுரத்தை இதுக்குள்ளேயும் மற்ற சதுரத்தை மற்ற பக்கம் நார்மலாக செருகிக்கொள்ளணும். இந்த நூலை மாட்டிக்கொள்ளணும். செருகிட்டேன் பாருங்க, செட் பண்ணிட்டேன். இப்போ பாருங்க, நட்சத்திர ஷேப் இருக்கும் உங்களுக்கு. என்ன இதுதான் ஃப்ரேம், பேசிக் ஃப்ரேம் வந்துட்டுது. இதில் நாங்கள் என்ன செய்வோம்னா நடுவில் ஒரு கட்டு கட்டணும். இதுதான் ரெண்டாவது ஸ்டெப். ரெண்டு சதுரத்தையும் இணைச்சு கட்டுறது, ரெண்டு சதுரத்தையும் இணைச்சு கட்டுறது தான் ரெண்டாவது ஸ்டெப். நடுவில் கட்டிக்கணும் என்றால் நூலை கொஞ்சம் டபுளாக போடணும். இவ்வளோ சிங்கிள் நூலாக கட்டினேன். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா நூலை டபுளாக எடுக்கிறேன். ஏன்னா நடுவில் மிடில் கட்டு இல்லை, மெயின் கட்டு. இப்போ நூலை டபுளாக எடுத்து இது ரெண்டையும் இறக்காமல் அப்படியே வச்சு அதில் கட்ட வேண்டிய அவ்வளோதான். இதை வழியாக கட்டணும் இல்லை டைட்டாக. ஏன்னா பட்டத்தின் மெயினே இந்த கட்டு தான். ஏன்னா இது வந்து ஈக்கியில் கட்டினாலும் சரி, நீங்கள் பெரிய மூங்கில் எட்டடி பத்தடி கட்டினாலும் சரி, வட்டா கொடிக்கு தான் ஸ்டெப். என்ன மூங்கில் கட்டை என்ன சொல்லணும்னால் ஒவ்வொரு மூங்கிலும் வெயிட் சரி சமனாக பார்க்கணும் நடுவில் கத்தியை வச்சு. அங்கே அந்த பட்டக்கடை வீடியோவில் இப்படி சென்டர் பார்க்குறோம் எல்லாமே இருக்குது. உங்களோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை போடுறோம், அதே ஒருக்கா போய் பாருங்க. இதை நல்லா நடுவில் பாருங்க, நல்லா வச்சு டைட்டாக கட்டணும். நடுவில் நல்ல ஒரு கட்டு நடுவில் வச்சு, ஏண்டால் மெயினான கட்டு வச்சு நல்ல ஒரு கட்டு போட்டணும்.
பாருங்க, கட்டிட்டு இப்போ உங்களுக்கு நட்சத்திரம் மாதிரி இருக்கும் இந்த பட்டம். ரெண்டாவது ஸ்டெப் கம்ப்ளீட். இனி இதுக்கு நூலோடி விட்டோம்டா ஒரு வட்டாக்கொடி ரெடி. இப்போ நாங்கள் வந்து ஃபைனல் ஸ்டெப்புக்கு வந்துட்டோம். அதாவது மூன்றாவது ஸ்டெப் கம்ப்ளீட் பண்ண போகிறோம் பட்டத்தை. அப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், முதல்ல ஒரு நுனியில் வந்து நூலை கட்டுறேன். நான் வேறு கலர் நூலால் கட்டுறேன். கட்டிட்டு அப்படியே பட்டத்தை அரங்காமல் அப்படியே பிடிக்கணும் கையால். பிடிச்சி நல்ல சரி சமனாக சர்ஜியில் இருக்கிறத பிடிச்சிட்டு நூல் ஓடணும். இதில் நீங்கள் இறங்க விட்டீங்கன்னு சொன்னால் பட்டம் சொத்தியாக போடும். சட்டியாக வச்சுட்டு கொஞ்சம் வீடியோ ஈஸியாக கட்டலாம், ஃப்ளெக்சிபிளாக. வீடியோ எடுக்க இந்த ஃப்ரேம் வீடியோ கொஞ்சம் சிக்கலாக இருக்குது. பட் நான் ட்ரை பண்ணி கட்டுறேன். பாருங்க, இப்போ பிடிச்சிருந்தேன் எல்லாமே சம இடைவெளிக்கே இருக்குது. அப்போ அங்கே தொடங்கி ஒரு கட்டு கட்டியாச்சும் கொண்டு வந்து இதுலேயே ஒரு சுத்து இதுக்குள்ள அரங்கா போடணும். சுத்து இடைவெளி சரியாக இருக்கணும். அடுத்தது வந்து அடுத்த ஒரு சுத்து, பிறகு அடுத்த ஈக்கில், பிறகு அடுத்த ஈக்கு. அப்படி நீங்கள் பாதி சுற்றிட்டீங்க கட்டிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் ஓகே, பட்டம் சமச்சீராக வந்துடும். இப்படியே ஒவ்வொரு ஈக்குக்கும் சுற்றுவோம். பாதி சுத்து மட்டும் கைவிடக்கூடாது. சுற்றிட்டீங்கன்னா அப்புறம் அங்கெல்லாம் இறக்காது. ஓகே, இப்போ அதில் சுற்றிட்டு ஃபைனலாக கொண்டு வந்து இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். கம்ப்ளீட் பண்ணுறோம். அதே மாதிரி ரெண்டு நோட் போட்டு இதை டைட் பண்ணிவிடுவோம். டைட் பண்ணிட்டு நூலை கட் பண்ணியாச்சு. இப்படி தான் பட்டம் கட்டிக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா நூலோடி முடிச்சிட்டுது பாருங்க, பட்டம் சமச்சீராக இருக்கும். ஏன்னா நீங்கள் நாளைக்கு கொண்டா வச்சு கட்டிங்கன்னா சமச்சீராக. அது இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த சதுரம் கட்டி கட்டினால பட்டம் நல்லா சமச்சீராக வந்துட்டுது. நூலோடத்தை பாருங்க, நீ நீல கலரில் ஒரு சதுரம், பச்சையில் ஒரு சதுரம், சுற்றி சிவப்பு. ஏன்னா பார்க்க வழங்கும். இப்போ எங்களோட பட்டம் கம்ப்ளீட் ஆகிட்டு இதுக்கு நாங்கள் லஞ்சிட்டு மேலே போடுவோம். சரி, நாங்கள் என்ன சேர்ந்த லஞ்சிட் நம்ம பாஸ்வேர்ட்டை பைக்கிற லஞ்சிட் தான். இதை வந்து சரியாக இதுக்கு மேலே இப்படி வைக்கணும். அவ்வளோதான். வச்சுட்டு வேண்டாம் நாங்கள் மூளைக்கு மூளை கட்டி விடலாம். கட்டினா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். ஆனால் வளமையாக நாங்கள் என்ன செய்யலாம், அப்படியே வச்சு குத்தி விடுறது. ஆ வளமையாக எப்படி செய்கிறோம் அது மேலான செய்கிறது. அப்படியே வ வச்சுட்டு இந்த முனையில் லஞ்சிட்ட ஒரு குத்து, அப்படி பட்டத்தை சேர்த்து பிடிச்சி இங்கே வேறங்கோ ஈகி இதில் ஒரு குத்து. இதில் குத்தினால் எதிர்பக்கம் ஃபிட்டாக இழுத்து குத்தணும். என்ன பிறகு மற்ற பக்கம் அந்த செங்குத்து அதில் ஒரு குத்து, அதுக்கு எதிர்பக்கம் அடுத்து ஃபிட்டாக குத்தணும் இழுத்து. அதான் பட்டம் நல்லா ஃபிட்டாக வரும். இனி எதிர் எதிர் பக்கங்களை குத்த வேண்டிய இழுத்து ஃபிட்டாக. இங்கேயும் ஒரு குத்து, இங்கேயும் ஒரு குத்து. இனி பேலன்ஸாக இருக்கிற இந்த பகுதி இதையும் இழுத்து குத்திட்டு இதையும் நாங்கள் இழுத்து குத்தினால் இப்போ பாருங்க பட்டம் இவ்வளோ ஃபிட்டாக லஞ்சிட் போடப்பட்டுட்டு. ஆ இதை நீ ஏற்ற வேண்டியா இந்த பட்டத்தை நாங்கள் இனி ஏற்றது தான் லஞ்சிட் பட்டம். இது இந்த லஞ்சிட் வந்து வெயிட் குறைவாக இருக்கிறதால கொஞ்சம் காத்துக்கும் இது ஈஸியாக ஏறக்கூடிய மாதிரி இருக்குது. அவ்வளோதான், சிம்பிள் செய்கிறது. இதுக்கு நீ இப்படி முச்சாட்டுறான்னு பார்ப்போம். இப்போ முச்சாட்டுற அப்படி என்றால் ஏதாவது உங்களுக்கு ஒரு பிடிச்ச மூலையில் முதல் மூளை கட்டுங்க. இதில்.
கட்டுங்க. ஒரு ஏதாவது ஒரு மூலை கட்டிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அந்த நூலை நாங்கள் சென்டருக்கு கொஞ்சம் கீழே கொண்டு வந்து வச்சு அதுண்ட ஒரு ஈக்கு விட்டு அடுத்த மூலை இந்த இப்படி இந்த சென்டரோட கொஞ்சம் கீழே இருக்கணும். அடுத்த மூலையில் ஒரு கட்டு, அதுக்கேற்ற மாதிரி நூல் அளவாக எடுத்துட்டு ஒண்டை விட்ட மூலையில் ஒரு கட்டு, அவ்வளோதான். ஒரு கட்டு ஒரு கட்டு போட்டுட்டு சரியாக இந்த சென்டர் ஈக்கு நேராக வச்சு நடுவுக்கு வரத்தக்கனையாக இதில் நாங்கள் ஒரு முடிச்சு போடுவோம். இதில் ஒரு முடிச்சு இது சரியாக நேராக இருக்கணும். அப்போ தான் பட்டை வாங்கி எங்கே ஆடாமல் நேராக இருக்கும். பட்டத்தில் சமச்சீர் முக்கியம். பாருங்க, இப்போ இந்த நடு சென்டரை கூட முட்டி கொண்டிருக்கு நேராக, அவ்வளோதான். அடுத்தது தாய் முச்சின்றது தாய் முச்சம் நடுவிலேருந்து வரும். அதுக்கு இருந்தாலும் ஒரு ஈக்கால ஒரு ஓட்டை, ரெண்டு ஓட்டை போட்டு வந்து அதுக்குள்ள நூலோட தான் பின்ன கட்ட போகிறோம். இந்த நூலை இந்த துளை வழியாக செலுத்தி நடுவில் கட்டுவோம். ஒரு ஓட்டைகளால் விட்டு மற்ற பக்கத்தால் எடுத்துட்டு எடுத்து பிறகு இந்த பக்கத்தால் அதை மற்ற பக்கத்தால் செலுத்துவோம். வீடியோவில் கொஞ்சம் காம்ப்ளெக்ஸாக கிடைக்கும், ஆனால் சிம்பிள். வேறு எடுத்தாச்சு. அதாவது துணி தைக்கிற மாதிரி தான் போட்டு நடுவில் ஒரு டைட்டாக கட்டணும். இதுதான் தாய் முச்சை, இதெல்லாம் மெயின் எல்லாம் பொறுக்கும். எடுத்துகிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன்று ஒன்றரை அடி நீட்டுக்கு இந்த நூலை நாம் அறுத்துட்டு இப்போ என்ன பண்ணணும், முதல் போட்டோமே முச்சை பாருங்க, முச்சை முச்சைன்னா மூன்றத்தை பொறுந்துறா முச்சை. அதை அப்படி இப்படி நேராக பிடிச்சிட்டு இந்த தாய் முச்சையை கொண்டு வந்து நாங்கள் மூண்டே ஒன்றா சேர்க்க போகிறோம். சேர்க்கைக்குள்ள வந்து பட்டத்துக்கு வந்து இது ஆக குறுகலாக இருக்கக்கூடாது, அப்படி கிட்ட குறுகி இருக்கக்கூடாது, நடுங்கும் பட்டம். ஆக மேலே விட்டிங்கன்னா பட்டம் அம்மி கொண்டிருக்கும். அப்போ ஓரளவு சென்டராக சரியாக போ கீழேயும் போகக்கூடாது மேலேயும் போகக்கூடாது, ஒரு அளவாக பாருங்க, அளவாக பொறுத்துக்கக்கூடிய இப்படியே வச்சு அப்படியே சேர்த்து மூணுலேயும் ஒரு முடிச்சுட்டான், அவ்வளோதான். சேர்ந்து ஒரு முடிச்சு. இப்போ பாருங்க பட்டம் இப்படி தாங்கி இருக்குன்ட்டு, இப்படி தான் பட்டம் இனி வரப்போகுது. சரிதானே? இனி வால் மிச்சம் போடுறோம் அப்படின்னு பார்ப்போம். வால் மிச்சம் அதே மாதிரி அந்த நாங்கள் முதல் போட்டதுல எதிர் பக்கம் கீழே நேர போட போகிறோம். முதல் இந்த பக்கத்துலேயே ஒரு கட்டு, இதுலேயே ஒரு கட்டு, ஒரு கட்டு கட்டு. பிறகு அப்படியே கொண்டு வந்து சென்டரோட கொஞ்சம் கூட இருக்கணும், வால் கட்டக்கூடிய மாதிரி கொண்டு வந்து இந்த கொண்டை விட்ட இஞ்சால இதுலேயே ஒரு கட்டு, இதுலேயே ஒரு கட்டு.
இதில் ஒரு கட்டை கட்டிட்டு அப்படி என்ன செய்ய போகிறோம், சென்டராக நடு சென்டரில் பாருங்க, இந்த சென்டருக்கு நேர கொஞ்சம் பெருசாக ஒரு முடிச்சு போகணும். இதெல்லாம் வால் கட்ட போகிறோம், சென்டராக இருக்கணும். அப்போ தான் வெயிட் சரியாக கீழே தாக்கும், இல்லாட்டி பட்டம் ஒரு பக்கம் ஓடும். சரியாக அதில் வச்சு ஒரு முடிச்சு. இப்போ பாருங்க, சட்டி நேரே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வால் முச்சி எங்கே இருக்குது, அதுக்கு நேரே இஞ்சால பட்டம் ஏற்ற போகிற முச்சை இதில் நாங்களே நூலை முடிஞ்சு பட்டத்தை நாங்களே நீ ஏற்றி கொள்ளலாம். உங்களுக்கு இந்த லஞ்சித் பட்டம் எப்படி ஈஸியாக செய்யறன்னு விளங்கி இருக்கும். பட்டம் கட்ட தெரியாகலும் ட்ரை பண்ணி பாருங்க. நான் சொன்ன மாதிரியே முச்சியை கட்டி ஏற்றி பாருங்க, வரும். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, நாங்கள் முதல் பட்டம் ஒன்று கட்டி லஞ்சிட்டு அடிச்சிட்டோம். இப்போ ரெண்டாவது பட்டம் அதே மாதிரி கட்டி வச்சுக்கிறேன். இதில் டிஷ்யூவால் எப்படி ஒட்டுறான்னு பார்ப்போம். அதுக்கு எங்களுக்கு தேவை வளமை மாதிரி வெள்ளை டிஷ்யூ, பேசிக்காக தான். நான் சிவப்படுத்திருக்கேன் அந்த சிவத்த டிஷ்யூ அந்த வாலாக்கொடியில் மிச்சம். வாலாக்கொடி வீடியோ லிங்கில் போடுறோம், அதையும் பாருங்க. மற்றது பசை, பட்டத்துக்கு பசை தான் முக்கியம் ஒட்டுறதுக்கு. இது வந்து நீங்கள் பட்டம் விற்கிறதுக்கு கடையை கட்டி கொடுக்குறாண்டா அதுக்கு என்ன மாதிரி பசை ரெடி பண்ணுறது, பூச்சி அடிக்க அப்படி பசை ரெடி பண்ணுறன்றது அந்த வாலாக்கொடி வீடியோவில் இருக்குது. அது லிங்க் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதையும் பாருங்க. மற்றது வெட்டுறது கத்திரிக்கோள் தெரியும் தானே. மற்ற கொஞ்சம் தண்ணி. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா இந்த வெள்ளை டிஷ்யூ இந்த பட்டத்துக்கு ஏற்ற மாதிரி வெட்டி எடுக்க போகிறோம். அதுக்கு என்ன செய்வோம்னால் பட்டத்தை விட ஒரு கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி வெட்ட போகிறோம். வெளியில் ஒரு சொட்டு பெருசாக இருக்கிற மாதிரி இந்த பட்டு இந்த ஷேப்புக்கு அப்படியே வெட்டுறது சரிதானே, அதை வெட்டி எடுத்துக்கொள்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா பட்டத்தோட சொட்டு பெருசாக இருக்கக்கூடிய மாதிரி வெட்டி எடுக்கணும். கொஞ்சம் நீங்கள் வெட்டிக்கு நீட்டாக வெட்டுக்கணும், கொஞ்சம் அவசரத்தில் வெட்டினாலும் கொஞ்சம் ஷேப் இல்லாமல் போயிட்டு, பட் ஓகே கொஞ்சம் சுற்றி அதில் கொஞ்சம் பெருசாக வெட்டிட்டு என்ன செய்யணும்னா இந்த ஒவ்வொரு மூலையாலேயும் ஒரு வெட்டு நேர் அதுக்கு நேர. அப்போ தான் நாங்கள் என்ன செய்யலாம், இதை மடிச்சு ஒட்டக்கூடியா இருக்கும். அப்படியே வச்சுக்கொண்டு ஒவ்வொரு மூலைக்கும் ஒவ்வொரு வெட்டு நேர நேர இந்த கொப்பி ஓடைக்கு வெட்டி எல்லாமே தான் ஒவ்வொரு மூலைக்கும் ஒரு வெட்டு. நார்மலாக ஜேக்க ஈஸியாக செய்யலாம். கொஞ்சம் வீடியோ உண்டா எடுக்க உங்களுக்கு தெரியும் உண்டாக்கா தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு வட்டோம். நார்மலாக ஜே கடாண்டு வெட்டிடலாம். என்ன ஒரு மூலைக்கும் ஒரு வெட்டு. ஓகே, ஒரு வெட்டு வெட்டிட்டோம். அடுத்து என்னென்னு சொல்லி சொன்னால் இந்த இதில் பாருங்க ஒரு முக்கோணம் தெரியும் உங்களுக்கு, இந்த சிவத்த நூலு நீல நூல் முக்கோணம். அந்த சைஸுக்கு நாங்கள் இந்த சிவப்பு திசை வெட்டி எடுக்கணும். அதான் டெக்கரேஷன். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த சைஸுக்கு வேற போகுது. என்ன இதை நாங்கள் மடித்தா இதில் இருக்கிற முக்கோணத்தின் சைஸ் கிட்டத்தட்ட இந்த சைஸுக்கு வரும். கொஞ்சம் சின்னதாக எடுக்கணும். பாருங்க, சரியாக இந்த சைஸுக்கு வேறு முக்கோணம். அப்போ இதில் நாங்கள் எட்டு முக்கோணம் வெட்டணும் இந்த சைஸுக்கு.
ஸோ நான் ஒன்று வெட்டி காட்டுறேன். ஓகே, இப்போ வெட்டியாச்சு. இனி இந்த வெள்ளை டிஷ்யூக்கு மேலே இந்த முக்கோணம் இப்படி ஒரு பக்கம் வரப்போகுது. இதாங்கிற டிசைன். ஓகே, அதை நாங்கள் வெட்டி எடுத்துக்கொள்வோம். ஓகே, இப்போ நாங்கள் என்ன செய்வோம்டா, இந்த வெள்ளை டிஷ்யூ ஒட்டுவோம். சரியாக அந்த ஒரு மூலைகளுக்கு நிறையும் வெட்டினது இருக்குது. என்ன செய்வோம் நாங்கன்னு சொன்னால் பசை பசை எடுத்து ஒரு பக்கத்தில் தொடங்க வேண்டியா. அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே அந்த சைட்டை அப்படியே நல்லா டைட்டாக மடிச்சு விட்டுறது. அதேமாதிரி ஒரு பக்கத்தையும் நாங்கள் என்ன செய்யணும், பசையை பூசி அப்படியே நூலோட டைட்டாக ஒட்ட வேண்டிய. இது வீடியோவில் ஒட்டிய பொசிஷனில் ஒட்டிய ஃப்ரேமுக்கு வச்சு கொண்டைகளை கொஞ்சம் டைம் எடுக்குது. பட் நாங்கள் செய்யக்கல எங்களுக்கு ஏற்ற மாதிரி வளமாக வச்சு ஒட்டிக்கல நல்ல வேகமாக இதை நாங்கள் ஒட்டி கொள்ளக்கூடியதாக இருக்குது. இப்போ வெள்ளை டிஷ்யூ ஒட்டி முடிஞ்சுது. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நாங்கள் வெள்ளை டிஷ்யூ ஒட்டிட்டோம். ஆனால் கொஞ்சம் டைட் குறைவாக இருக்குது. இனி நாங்கள் இதுக்கு சிவப்பு டிஷ்யூ ஒட்ட பட்டத்தின் வடிவம் இன்னும் நல்ல வடிவாக இருக்குது. இப்போ கொஞ்சம் டைட் இல்லாமல் இருக்குது இந்த டிஷ்யூ. என்ன இப்போ இதுக்கு என்ன செய்யலாம், அது டைட்டாக வர்றதுக்கு நீங்கள் கட்டாயம் இந்த மாப்பாசை பாய்ச்சா மட்டும்தான் இந்த டெக்னிக் ஒர்க் ஆகும். கொஞ்சம் தண்ணி எடுக்கிறது, சும்மா தண்ணி எடுத்து லைட்டாக தெளிச்சிடணும் மேலுக்கு. வெள்ளை டிஷ்யூ ஒட்டி போட்டு மட்டும் தான் தெளிக்கணும். நீங்கள் கலர் டிஷ்யூ ஒட்டி போட்டு தெளித்தா சாயம் எல்லாம் கரைஞ்சி ஓடும். ஏன்னா கொஞ்சம் வெள்ளை டிஷ்யூ ஒட்டி போட்டு தண்ணியை லைட்டாக மேலுக்கு தெளிச்சிடணும். எனக்கு தெளிக்கக்கூடாது, பிஞ்சு ஓடும். தெளிச்சிட்டு நாங்கள் காய விட்ட வேண்டாம் என்ன நடக்கும் என்றால் பட்டன் நல்ல ஃபிட்டாக வரும் டிஷ்யூ. இதுதான் இதில் ஒரு டெக்னிக். இல்லைன்னு சொல்ல மாட்டேன், நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். கணக்கு தண்ணி தெளிக்கக்கூடாது, கொஞ்சம் கூட தெளிச்சிட்டா பரவாயில்லை. பட் அப்படியே விட்டுட்டு காய வர நல்லா வரும். அந்த கேப்புக்குள்ள என்ன செய்ய போகணும்னா இந்த முக்கோணத்தை வெட்டி எடுக்க போகிறேன். உண்மையிலேயே தண்ணி கணக்க தெளிச்சிட வேண்டாம். என்ன பகலாண்டா காய வைக்கல, நான் இரவு தான் வீடியோ எடுக்கிறேன். தண்ணி கொஞ்சம் கூட தெளிச்சால பாருங்க எப்படி காய வைக்கிறேன். நான் ஃபேனில் காய வச்சுட்டு அந்த வீடியோ எடுக்கணும். வேணா வேறங்க ஒரு மாதிரி நான் காய வச்சுட்டேன். காய வச்சாலும் பாருங்க இப்போ நல்லா டைட்டாக வந்துட்டு நல்லா பிளெயினாகி இன்னும் இந்த கரை பசையும் காய நல்ல ஃபிட்டாக வந்துடும் பட்டம். இப்போ நாங்கள் இதுக்கு என்னென்னா இந்த சிவப்பு முக்கோணம் தொட்டுவோம். இந்த சிவப்பு முக்கோணம் என்ன ஈஸியாக வெட்டலாம் என்றால் இந்த முக்கோணத்தோட சைஸுக்கு நீட்டாக ஒரு சதுரத்தை வெட்டி போட்டு அதில் நீங்கள் குறுக்க ஒரு ரெண்டாக வெட்டிங்கன்னா ஈஸியாக இந்த முக்கோணத்தை வெட்டி எடுத்துக்கொள்ளலாம். இதை நாங்கள் முக்கோணத்தை வெட்டுவோம். எல்லாமே தான் பசையை இந்த மூலைகளுக்கு போட்டுட்டு அப்படியே அந்தந்த மூலையெல்லாம் அந்தந்த முக்கோணம் வரப்போகுது. அவ்வளோதான். அப்படி எட்டு மூலைக்கும் நாங்கள் இந்த எட்டு முக்கோணத்தை ஒட்டுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எட்டு மூலைக்கும் நாங்கள் இந்த முக்கோணத்தை ஒட்டிட்டோம். நடுவில் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த ஒரு அழகான பூ டிசைன் இதை வச்சிடுவோம். இது வளமையாக பட்டம் ஒட்டுறதுல தெரியும், கடைசியாக அடித்து விடுற ஒரு டிசைன் உண்டு, நல்லா இருக்கும். ஃபுல்லாக ஒட்ட கூட அப்படியே வச்சு விட்டால் ஒரு பூ அதில் இருக்கிறாங்க, அதாவது நடு சென்டரில் அந்த முச்ச வர இடத்த அப்படி ஒட்டி விட்டால் சரி. இப்போ வேறங்க நீங்கள் தொடக்கம் யோசிப்பீங்க, என்ன இது வெள்ளை ஒரு வட்டம் மாதிரி இல்லை ஒரு ஷேப்பில் இருந்து இப்போ வேறங்க எவ்வளோ வடிவாக இருக்குன்னு இந்த பட்டம். இந்த வீடியோ நீங்கள் வடியாக ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பட்டம் கட்ட தெரியாக்களும் கட்டலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு வட்டாக்கொடி கட்டி வேறு வேறு மெத்தடில் அதை ஒட்டிக்கிறோம். ஒன்று லஞ்சிட்டாலையும் இன்னும் டிஷ்யூவாலையும். வடிவாக நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பட்டம் கட்ட தெரியாத கூட நீங்கள் இப்படி கட்டி உங்களோட பிள்ளைகளோட ஏற்றலாம். உங்களோட பிள்ளைகளுக்கு இது நல்ல அனுபவமாக இருக்கும், அவையும் கற்றுக்கொள்வினம். அவையும் இந்த ஃபோனோட நினைக்கிற டைமும் குறைவாக இருக்கும். நாங்கள் இந்த பட்டத்தை ஏற்றி பார்ப்போம் என்ன மாதிரி ஏறுதுன்ட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க எல்லாருக்கும். மற்ற மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இதே மாதிரி நிறைய வீடியோ நீங்கள் பார்க்கக்கூடிய இருக்கும். இது உங்களுக்கு பிரியோசனாக நினைக்கிறேன்.
இப்போ நாங்கள் கட்டின லஞ்சிட் பட்டத்தை ஏற்றி பார்ப்போம். உங்களுக்கு டவுட் இருக்கும் வேறுமான்னு சொல்லி பாருங்க என்ன வழியாக இருந்ததுன்னு நீங்கள் நம்பிக்கை தான் ட்ரை பண்ணி கட்டி உங்களோட பிள்ளைகளுக்கு எப்படின்னு ஏற்றி காட்ட வாங்க ஏற்றி பார்ப்போம். இது எடுக்கிறியா? பாருங்க என்ன மாதிரி ஏறுது பட்டம், என்ன சிம்பிளா இருக்குன்னு பாருங்க. கொஞ்சம் நூல்லையே வழியா பாருங்க, ஒரு கொஞ்சம் நூல்லையே என்ன மாதிரி ஏறு நிற்கிறேன். நீங்களும் எல்லாம் கட்டி ட்ரை பண்ணலாம். இப்போ நாங்கள் எங்கள்கிட்ட தம்பியை கொடுப்போம், இந்தாங்க இதை வச்சு விளையாடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க என்ன மாதிரி ஏறு நிற்குது லஞ்சிட் பட்டம். நாங்கள் கட்ட லஞ்ச் வடிவாக ஏறு நிற்குது பாருங்க. ஒரு கொஞ்ச நூல் தான், கொஞ்ச நூல்லையே நல்ல வடிவாக ஏறு நிற்குது. என்ன பார்த்தீங்கன்னா அன்றைக்கு நாங்கள் டிஷ்யூ ஓட்டினா வட்டா அப்படி எனக்கு அந்த ஈரங்காயால கொஞ்சம் தொய்வா இருந்து பாருங்க எவ்வளோ டைட்டா இருக்கு டிஷ்யூ. என்ன வடிவா வட்டம் மாதிரி பாருங்க, என்ன டைட்டா இருக்கு பாத்தீங்களா? இப்போ எல்லாம் முச்சியெல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டோம். நாங்கள் ஏற்றி பார்ப்போம் இருக்கா. எப்படி சிம்பிளாக ஏற்று போடு பாருங்க.
இப்போ பாருங்க, எங்களோட வட்டாக்கொடி ரெண்டு மாதிரி நிற்கிது. அங்கால லஞ்சி தேர் நிற்கிது, இஞ்சால எங்கட டிஷ்யூவில் ஓட்டின வட்டாக்கொடியாக நிற்கிது. பாருங்க ரெண்டு சூமன் இதை வாடியா எடுத்துட்டு தாமே. இதை சூமன் ஏறு வாடியா எடுத்துயா வாடியா வாடியா இருக்கு. ஒரு ரெண்டு ரெண்டு சேர்த்து தெரியுதா? பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதிரி நிற்கிது, ரெண்டு வட்டா அப்படி பின்னுக்கு ரெண்டு பேரும் மேத்துற எடு ரெண்டு தெரியுதா? இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதிரி நிற்கிது. பாருங்க, லஞ்சிட்டு மாதிரி நிற்கிது, எங்களோட டிஷோர்னா வட்டாப்படியும் இருக்குது. நீங்கள் தைரியமாக இது ஃபுல்லாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். நூறு வீதம் உங்களுக்கு வெற்றி தானே. வடிவா தெரியுதா? இது இதை புடிய இப்போ நான் எடுக்கிறேன். தென்னைக்கு எல்லாம் போய் எங்கட பட்டம் வேறு நிற்கிது. வடியா தென்னைக்குள்ளாலாம் போய் வந்து வருது எங்கட பட்டம். இங்கே லஞ்சிட்டும் அதுக்கு தான் சளைச்சாலும் ரெண்டும் போட்டிக்கே இருக்கும் நிற்கிது.
உங்களுக்கு இந்த வீடியோ பிரியோசனமாக இருக்கும்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Thank you.